ஊற்றியாச்சு. இப்போ சால்னாவோட நல்லா சூப்பராக வந்து பெனஞ்சு நல்லா கொல கொலன்னு ஒரு பைட் எடுத்துக்கலாம்.
அதில் வந்து டம் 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 அப்படிங்கிறத தட்டி கொத்து புரோட்டா போடுவாங்கல்ல.
டொமேட்டோ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அழகாக நீட்டாக பாருங்கள். நல்லா ஸ்கொயரும் இல்லாமல் ரெக்டாங்கிள் இல்லாத மாதிரி ஒரு நீட்டான ஒரு ஷேப்பில் வந்து நம்ம அழகாக கட் பண்ணியாச்சு. இதுலேயே வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ், அப்புறம் வந்து காளான், அப்புறம் சிக்கன் எதை ஆட் பண்ணிங்கனாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
Hi friends, welcome back to N S vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, டைட்டில் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, hotel style keema parotta. Keema parotta means related kothu parotta. அதே பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் பார்த்துருப்போம்ல, அதில் வந்து டம் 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 அப்படிங்கிறத தட்டி கொத்து புரோட்டா போடுவாங்கல்ல, அதே மாதிரி நம்ம அந்த மாதிரி நம்ம தட்டாம அழகழகாக குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி கைமா புரோட்டா வீட்லேயே நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த சாஸ் அந்த மாதிரிலாம் ஊற்றி செய்வாங்க. நம்மகிட்ட சாஸ் அதெல்லாம் இல்லாமல் ஹெல்த்தியாக கைமா புரோட்டா வந்து ஹெல்த்தியாக வந்து ஒரு நம்ம இப்போ ட்ரை பண்ணி இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, இப்போ வந்து நம்ம கைமா புரோட்டா செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். பாருங்கள், ஆனியன் வந்து அழகாக கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதாவது கேப்சிகம் குடமிளகாய் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து பச்சை மிளகா உங்களுக்கு எது அவைலபிள் இருக்கோ அதவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பச்சை மிளகா தான் ஆட் பண்ணுறோம். ஓகே, இப்போ புரோட்டா வந்து இப்போ நம்ம ஒரு மூணு புரோட்டா வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இந்த மூணு புரோட்டாக்கு நீங்கள் இந்த இந்த அளவுக்கு நீங்கள் பொருள் எடுத்துக்கலாம். நீங்கள் அதுக்கு அடுத்து சேர்த்த சேர்த்த நீங்கள் அந்த அளவுக்கு தேவையானதும் உங்களுக்கு அவைலபிளுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. இந்த மூணு புரோட்டா வந்து கொத்து புரோட்டா கடையாக இருந்தால் வந்து அப்படியே பிச்சு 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 அப்படியே போட்டு அப்படியே நல்லா அந்த தட்டுவாங்க பார்த்துருப்பீங்களே. இப்போ வந்து நம்ம வந்து செய்கிறனால அவன் நம்ம வந்து கைமா புரோட்டா செய்கிறனால அழகழகாக கட் பண்ணணும். ஒரு ஒன்றா ஸ்கொயர் ஷேப்பில் இல்லைன்னா ஒரு முக்கோண ஷேப்பில் அந்த மாதிரி ஒரு ஷேப்பாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த கட் பண்ணுற ப்ராசஸை பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து குக்கிங் ப்ராசஸ் பாருங்கள். அழகாக நீட்டாக பாருங்கள். நல்லா ஸ்கொயரும் இல்லாமல் ரெக்டாங்கிள் இல்லாத மாதிரி ஒரு நீட்டான ஒரு ஷேப்பில் வந்து நம்ம அழகாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து இப்போ அடுப்பை பற்ற வச்சு இப்போ நம்ம அடுத்தடுத்து ப்ராசஸிங் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கடாய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு அதெல்லாம் போட்டு தாளிக்க தேவையில்லை. ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம வந்து நல்லா ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம கைமா புரோட்டா கொஞ்சம் நல்லா எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சேர்த்து ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா வந்து இந்த புரோட்டா டோஸ்ட் ஆகணும். ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சனால வந்து இப்போ பாருங்கள், என்ன சடன்லி வந்து காஞ்சிருச்சு. இப்போ டேரெக்டாக நம்ம ஆனியன் ஆனியன் ஆட் பண்ணுறோம். அப்படியே வேணால் நம்ம இந்த கருவேப்பிலை கறி லீவ்ஸ் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே, நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ அப்படியே அடுத்து இந்த பச்சை மிளகா பச்சை மிளகாவையும் நம்ம ஆட் பண்ணுறோம். க்ரீன் சில்லி, நீங்கள் கொடை மிளகா கேப்சிகம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, ஆனியன் பாருங்கள் சூப்பராகவே வந்து நல்லா பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும். கருக விடாமல் நம்ம நல்லா பொன்னிறம், அதான் கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு அவைலபிலிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அதிகமாகவும் போடக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் போட வேண்டாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஸ்மெல் வருது.
ஓகேங்களா? பாருங்கள், அடுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளேமில் இருக்குது. Okay okay, super super super.
Okay, next வந்து டொமேட்டோ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சாஸ், அதே மாதிரி சோயா சாஸ், சில்லி சாஸ், இது எது கிடைச்சாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம இந்த சாஸ் எது இல்லாமல் ஹெல்த்தியாக செய்கிறோம். ஓகேங்களா? ஆனால் அது ஒரு டேஸ்ட், அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஹோட்டலில் செய்வாங்க பார்த்தீங்களா, அது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஹெல்த்தும் பெட்டராக இருக்கும், அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இது வந்து நல்லா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சுங்களா? அப்போ லைட்டாக நம்ம சால்ட் உப்பு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
ஆஹா, சூப்பருங்க.
நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா, கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். அது வந்து ஒரு ஸ்மெல்லு டேஸ்ட்டுக்காக. ஓகேங்களா? அதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் தரும். அடுத்து வந்து இப்போ வந்து ரஃப்பாக இருக்குது, அதனால் வந்து நம்ம லைட்டாக வந்து இந்த வணங்குறதுக்காக தண்ணி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா கொல கொல கொலன்னு போயிடும், அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்காது. லைட்டாக மட்டும் ஆட் பண்ணிக்கங்க. இதுலேயே வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ், அப்புறம் வந்து காளான், அப்புறம் சிக்கன் எது ஆட் பண்ணிங்கனாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வெஜ்ஜு தான் வந்து ட்ரை பண்ணுறோம். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம சிக்கன், காளான் எதில் வேணால் நம்ம ட்ரை பண்ணலாம். ஆனால் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து அந்த எண்ணெய் நம்ம ஊற்றுற தண்ணி எல்லாமே பாருங்களேன் எப்படி கொதி கொதிச்சுட்ருக்குன்னு சூப்பராக கொதிச்சுட்ருக்கு. ஆஹா, இப்போயே வந்து அந்த கைமா புரோட்டாவோட ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா கேமராவை தாண்டி உள்ளே வந்துட்டுருக்கு. உங்களுக்கு வருதா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனல் ப்ராசஸிங்காக வந்து புரோட்டா சால்னா சால்னா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து புரோட்டா போட்டு ஊற்றுற மாதிரி இருந்தாலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஊற்றிட்டு புரோட்டா போடுற மாதிரி போட்டுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறக்காக வந்து ஃபஸ்ட்டு வந்து புரோட்டா சால்னா ஊற்றியாச்சு. இப்போ சால்னா ஊற்றுனீங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சும்மா வேறு மாதிரி இருக்குது. சால்னாலேயே பார்த்தீங்கன்னா நிறையா வெஜிடபிள்ஸ் இருக்கிறதுனால இதே வந்து சூப்பராக வெஜிடபிள்ஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஃபைனல் அண்ட் ஃபைனல் ப்ராசஸிங்கை வந்து இப்போ பாருங்க, இப்போ இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் வேற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து அழகாக கட் பண்ணி வச்சுருந்து புரோட்டாவை உள்ளே ஆட் பண்ணுறோம்.
ஓகேங்களா? ஓகே, ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து ஒரு two minutes or three minutes வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா கைமா புரோட்டா, கொத்து புரோட்டா, நம்ம எப்படி வேணால் கொத்து புரோட்டாங்கிறது கொத்துறது, நம்ம கொத்தாதனால கைமா புரோட்டா அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபைனல் அண்ட் ஃபைனலாக வந்து லைட்டாக பெப்பர், இதுவும் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக ஹெல்த்திக்காக லைட்டாக சளி இருமெல்லாம் பிடிச்சிருக்கும்ல, அதுக்காக வந்து லைட்டாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் தூள், வா, இப்போதான் வேற மாதிரி இருக்குது. பெப்பர் சிக்கன் மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது. பட் ஆனால் பெப்பர் புரோட்டா ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் பெப்பர் போடலாமே. ஓகே, இங்கே பாருங்க, கேமராவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா செம்மையாக அப்படியே கலரிஸாக வேற மாதிரி தெரியுதுங்க, வேற மாதிரி. வாவ் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம கொத்து புரோட்டா வேறு லெவல், அதாவது கைமா புரோட்டா வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு டெஸ்டிங் பண்ண போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க இப்போ போய் சாப்பிட போகலாம். மேலே லைட்டாக வந்து இந்த மாதிரி கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கோங்க ஸ்மெல்லுக்காக.
நம்ம செஞ்ச வச்ச கைமா புரோட்டா, வெஜ் கைமா புரோட்டா வந்து சும்மா வேற மாதிரி அப்படியே மணக்குது. பாருங்க, சுட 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 நல்லா மொது மொது மொதுன்னு சூப்பராகவே இருக்கு. ஓகேங்களா? இப்போ சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு இப்போ டேரெக்டாக நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. வேற லெவல் டேஸ்ட்டு உண்மையாவே. அந்த பெப்பரோடைய ஸ்மெல்லு, அந்த டேஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கு. ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தேங்காய் சட்னி, அது கூட ஒரு டிப் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ம் நல்லா சூப்பராக இருக்கு தேங்காய் சட்னியோட. ம் ஏன் பாக்கு செம்மையா இருக்கு, வேற மாதிரி இருக்கு. இப்போ லைட்டாக புரோட்டா சால்னா ஊற்றிக்கலாம், அது எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் இது செம்மையா உண்மையாக டாப் நாச்.
ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து சால்னா ஊற்றியாச்சு. இப்போ சால்னாவோட நல்லா சூப்பராக வந்து பெனஞ்சு நல்லா கொல கொலன்னு ஒரு பைட் எடுத்துக்கலாம்.
ம் ஐயோ வேற மாதிரி டேஸ்ட்டு, வேற மாதிரி. அந்த குருமாவோட நம்ம வந்து நல்லா கொல கொலன்னு அந்த கைமா புரோட்டா சாப்பிடும்போது வேற லெவலில் இருந்துச்சு உண்மையாகவே.
எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்குது. ஓகே, நல்லது சாப்பிட்டு கடைசியாக மீட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, சூப்பராக வந்து வேறு லெவலில் அடித்து நாக் அவுட் பண்ணியாச்சு கைமா புரோட்டாவை. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டுங்க. நானே பார்த்தீங்கன்னா கடையில் வந்து போய் கடையில் தான் போய் கொத்து புரோட்டா வாங்கிட்டு வரலான்னு தான் போனேன். பட் ஆனால் நம்மளே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், புதுசாக நம்மளே செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படிங்கிறக்காக வந்து நம்மளே ட்ரை பண்ணி பார்த்தோம். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா டாப் நாச் டேஸ்ட்டு, உண்மையாக அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. ஓகேங்களா? மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறந்து கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க நம்ம சேனலை. ஓகேங்களா? நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். Bye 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 bye.